ஒன்று, வாழ்க்கை உன்னை சோதிப்பதற்கும் முன்னாடி நீ தயாராகணும். பாபாஜி சொல்வாரு, சேமிப்பு இல்லாதவன் சந்தர்ப்பம் வந்தாலும் பயன் பெற முடியாது. ஆனால் சேமிப்பு உள்ளவன் கஷ்டம் வந்தாலும் மனம் தளராது. இன்று கிடைக்கும் சிறிய பணம், சிறிய நேரம், சிறிய ஆற்றல், அதை முழுக்க செலவு பண்ணிட்டா நாளை வரப்போகும் புயலுக்கு நீ கட்டாயம் பலவீனமாகி விடுவ. சேமிப்புன்னா பணம் மட்டும் அல்ல, உன் மனசு, உன் சிந்தனை, உன் ஆற்றல், உன் அமைதி. இரண்டு ஆசையை அடக்குவதுதான் பெரிய சேமிப்பு. பாபாஜி சொன்ன ஒரு உண்மை, வாயிலாம வாழ்க்கையை வீணாக்குறது கஷ்டம் இல்ல, அதை காக்கிறதே தான் பெரிய தபசு. அதான் இன்றைக்கு தேவையில்லாத செலவு பண்ணாம இருந்தா நாளைக்கு கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு நீ போவே. இன்றைக்கு தேவையில்லாத தகராறு பேசாம இருந்தா நாளைக்கு உறவுகளை காப்பாற்ற நீ போராட வேண்டியதில்லை. இன்று உன் உடலை கவனிக்காம இருந்தா நாளைக்கு மருந்து வாங்க சேமிப்பே போதாது. சேமிப்புன்னா நாளை வரப்போகும் பிரச்சனையை இன்று தள்ளி விடுற சக்தி. மூன்று, பாபாஜி சொன்ன ரகசியம், பணம் சேமிக்காதவன் தன்னையும் காக்க மாட்டான். பாபாஜி ஒரு முறை சொன்னார், செல்வம் சேர்ப்பவன் தானே தன்னை காக்கிறான், செல்வத்தை வீணாக்கிறவன் தன் குடும்பத்தையும் பலவீனப்படுத்துகிறான். முழுக்க முழுக்க ஆன்மீக உண்மை. உங்க வீட்டில் பிள்ளைகள் பாதுகாப்பா வளரணுமா? சேமிப்பு. உங்க முதிய வயசு மதிப்போடு இருக்கணுமா? சேமிப்பு. கஷ்ட நாள் வந்தா தலை நிமிரணுமா? சேமிப்பு. சேமிப்பில்லாத மனசு பயமும் பரத்தையும் தவிர வேற ஒன்றும் உருவாக்காது. நான்கு, இறுதியில் பாபாஜி சொல்வார், நீ இன்றைக்கு ஒதுக்கி வச்ச ஒரு ரூபாய் அது ரூபாய் இல்ல, நாளை வரப்போகும் அபாயத்துக்கு நீ கட்டிய பாதுகாப்பு சுவர். சேமிப்பே சுதந்திரம், சேமிப்பே தைரியம், சேமிப்பே தேவையில்லாத வணக்கத்தை நீக்கிடும் வலிமை. ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நமா.